Sri Kuberan T V நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் சுக்கிர பெயர்ச்சி அதனுடைய பலாபலன் தான் இப்போ சொல்ல போகிறோம். சுக்கிரனுடைய பார்வை வந்து ஒரு ஒரே பார்வை தான், ஏழாம் பார்வை மட்டும்தான் சுக்கிரனுக்கு உண்டு. அந்த வகையில் இப்போ சுக்கிரன் வருகிற மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு இருபத்தேழு நாட்கள் வச்சு, அப்போது இது நாள் வரைக்கும் தனுசு ராசியில் இருந்த சுக்கிர பகவான் மகர ராசிக்கு பிரவேசமாகிறார். அப்போ மகரத்திலிருந்து ஏழாம் பார்வையாக கடகராசியை பார்ப்பார். கடகத்தில் செவ்வாய் பகவான் இருக்கிறார். மகரத்தில் சுக்கிரன் போய் அமரப்போகிறார். அப்போது சுக்கிரனும் செவ்வாயும் ஒருவருக்கொருவர் பரஸ்பரமாக நேருக்கு நேராக பார்த்து கொள்ளப் போகிறார்கள். அப்போ அதனால் என்னென்ன பலன் கிடைக்கும், சுக்கிரன் இருக்கிற இடத்துக்கு பலன் என்ன, பார்க்கிற இட பலன் என்ன, இந்த செவ்வாயும் சுக்கிரனும் சேர்ந்திருக்கனால அதுக்குண்டான பலன் என்ன அப்படின்றது தான் ஒவ்வொரு ராசிக்குமா பன்னெண்டு ராசிக்கு உண்டான பலன் சொல்ல போகிறேன். நீங்கள் கவனமாக கேட்டு நடந்துங்கன்னு சொல்லிட்டு இப்போ என்னோட குருநாதனை வணக்கிறேன். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மிகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என் ஆத்மான் மகா கலைவரன். ஓம் காளிகாசாய வித்மிகே மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். என்னுடைய உபசன மகா வாராகி வணங்குறேன். ஓம் மகிஷத் வஜாய வித்மிகே சண்டகஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். பொதுவாகவே சுக்கிர பேச்சுன்ற போது சுக்கிரனை பற்றி சொல்லணும். சுக்கிரனுடைய இருக்கிற காலகட்டங்கள், அது இருக்கிற இடம், பார்க்கிற இடம், இதை பற்றிலாம் சொல்லணும். பொது பலன் தான் சொல்கிறது வழக்கம் எந்த ஒரு பயிற்சியிலுமே. அப்போ அந்த வகையில் பார்க்கும்போது இது நாள் வரைக்கும் தனுசு ராசியில் சுக்கிரன் இருந்தார். ஏண்டாப்பா அவர் வந்தார், என்ன தான் பண்ணார், ஒன்றுமே புரியல, ஒன்றுமே தெரியல, அப்படி தான் இருந்தது இந்த காலகட்டங்கள். ஏன்னா தனுசு ராசின்ற போது குருவுடைய ராசியாக சொல்லப்படுது. அப்போ சுக்கிரனுக்கும் குருக்குமே ஆகாது. சுக்கிரன் அசுர குருன்னா குரு வந்து தேவகுரு. இப்போ ரெண்டு பேருக்குமே ஆகாது. ஒரு பகை வீட்டில் இருந்தால் நம்ம என்ன பண்ண முடியும்? நட்பு வீட்டில் இருந்தால் எல்லாமே செய்ய முடியும், போக முடியும். பகை வீட்டில் இருந்தால் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்க மாட்டோம், பேசிக்க மாட்டோம், அப்படி தான் இருப்போம், ஏனோ தானோன்னு இருப்போம். அப்படி தான் அந்த சுக்கிரன் வந்து உங்களுக்கு பலனை கொடுக்காம இருந்தார். இப்போது மகர ராசிக்கு வந்துட்டார். மகர ராசின்ற போது சனியோடைய வீடு, நட்பு வீடு, சனி பகவானுடைய வீடு. இப்போது அந்த மகர ராசியில் சனி பகவான் வந்த வந்த பிறகு நல்லதுதான் செய்வார், நட்பு வீடு தான். அது இல்லாமல் அவருடைய பார்வை ஏழாம் பார்வையாக ஒரு இடி நேரடி பார்வை கடகராசியில் விழுது. அப்போ கடகராசின்ற போது சந்திரனுடையது. சந்திரனும் சுக்கிரனுமே ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் பார்த்தாலோ இணைந்தாலோ நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய அம்சமாக சொல்லப்பட்டிருக்கு ஜோதிட சாஸ்திரத்தில். ரெண்டுமே பெண் கிரகங்கள் தான். பெண்களுக்கு வரிசையில் இந்த சுக்கிரன் செவ்வாய் சந்திரன் சந்திரன் சுக்கிரன் பெண் கிரகங்கள் சொல்லப்படுது. அதனால் அந்த பார்க்கிற இடமும் நல்ல விஷயமாக தான் இருக்க போகுது. அப்போது இந்த சுக்கிரன் வந்து முதல்ல இருக்கிற இடத்த பார்ப்போம். இருக்கிற போது மகர ராசியில் இருக்கார். மகர ராசி போது சனியோட வீடுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ மகரத்தில் அவர் இருக்கிற காலகட்டங்கள் வரைக்கும் நல்ல பயிர் தொழில், விவசாயம் விவசாயம் நல்லா செழிச்சு வழங்கும். பயிர்கள் எல்லாமே நல்லபடியாக இருக்கும். நிறைய விவசாயம் பண்ணி மக்களுக்கு தேவையானவர்களை பூர்த்தி பண்ணுவாங்க. விவசாயிகள் சந்தோஷமாக இருப்பாங்க. அது இல்லாமல் மகரத்தில் சுக்கிரன் இருக்கிறனால கரெக்டாக மக்கள் நடந்துக்குவாங்க. அரசாங்கத்தார், மக்கள் எல்லாமே கரெக்டாக சொன்ன வாக்கு தவறாமல் இருப்பாங்க. அதுதான் அப்படி சொல்லியிருக்கேன். இது மாதிரிலாம் நடக்க போகுது. அது இல்லாமல் இந்த சுக்கிரன் வந்து வாகனகாரகன், கலத்திரகாரன் சொல்லப்படுறார். அப்படி பண்ணும்போது புதுவிதமான வாகனங்கள் தயாரிப்பில் நம்ம நாடு சிறந்து விளங்க போகுது. புது புது வாகனங்கள். இப்போ உதாரணத்தை எடுத்துட்டோமா, இப்போ ரட்டன் தாத்தா வந்து புதுசாக ஒரு நானோ காரை வந்து பழைய கா பேர் தான் புது வடிவமாக கொடுத்து வந்து வெளியிட்டிருக்காங்க. இது ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன். அந்த மாதிரி புதுவிதமான வாகனங்கள் உற்பத்தி வரப்போகுது. அது வாகனன்றா ரோட்டில் போகிற வாகனம் மட்டும் இல்லை, வாகனம், நீரில் போகிற கப்பல், ரயில், தண்டவாளங்களில் போகிற ரயில் எல்லாமே சொல்லலாம். எல்லாமே வாகனம் தானே, வாகனம் தானே, போக்குவரத்துக்கு வேண்டிய வாகனம் தானே, ஏரோப்ளேன் எல்லாமே வாகனம் தான். அந்த மாதிரி வாகனங்கள் புதுவிதமான அதில் வந்து கொஞ்சம் ஸ்பெஷலாக அட்வான்டேஜ் மக்களுக்கு யூஸ் ஆகிற மாதிரிலாம் பண்ணி அது கொண்டு வர போகிறாங்க. அது நடக்கும். இது இல்லாமல் பெண்கள் கை ஓங்கி இருக்கும். பெண்களுடைய முன்னேற்றத்துக்கு பாடுபட போகிறவங்களாம் நல்லா இருப்பாங்க. அவங்களுடைய குறிக்கோள் நிறைவேறும், கோரிக்கை நிறைவேறும், அவங்க ஒரு லட்சியத்தை கொண்டு போய் நிறைவேற்றுவாங்க. இந்த சுக்கிர பெயர்ச்சியில் மகரத்தில் சுக்கிரன் வரைக்கும் பெண்களுடைய முன்னேற்றம் கண்டிப்பாக முன்னேற்றமாக அடைவாங்க. அவங்க சட்டத்துறையில் இருந்தாங்கன்னா பெண்கள் வழக்கறிஞர்களாக இருக்கவங்க, பெண் நீதிபதியாக இருக்கவங்க எல்லாமே பிரபலமாவாங்க. அவங்களுக்கு பேர் புகழ் எல்லாமே கண்டிப்பாக பெருகும். அரசியல் சினிமாவில் இருக்கவங்க கூடியவங்க எல்லாமே நல்லா சேர்ந்து விளங்க போகிறாங்க. அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இது மாதிரிலாம் மகராசியில் இருக்கிறவங்களுக்கு அந்த இது கிடைக்கும். அவர் பார்க்குற ராசியான கடகராசியில் இருக்க பிறந்தவங்களுக்கும் அந்த பலன் உண்டு. ஏன்னா அவர் பார்வை அது விழுது இல்லையா, அதனால் நேரடி பார்வை விழுது. அப்போது கடகராசியில் பிறந்தவங்களுக்குமே நல்லா இருப்பாங்க. அரசியல், சமூகம், சினிமா இதெல்லாமே துறையில் முன்னேற்றமாவாங்க. பெரும்பாலும் சுக்கிரன் வந்து கலைத்தொழில் கொடுக்கக்கூடியவர். அப்போ சினிமாவில் இருக்கவங்க கண்டிப்பாக முன்னேற்றமாவாங்க. புதுவிதமான வாய்ப்பு கிடைக்கும், புதுவிதமான பொறுப்பு கிடைக்கும், அதில் முன்னேற்றமாவாங்க. திடீர்னு ஃபேமஸ் ஆகிடுவாங்க. ஒரு படம் தான் வெளியே வரும், அதில் ஃபேமஸ் ஆகிடுவாங்க. அப்படி தான் இந்த காலகட்டம் இருக்க போகுது. அந்த மாதிரிலாம் நடக்க போகுது. அது இல்லாமல் பெண்களுக்கு தேவையான பொருட்கள் தயாரிப்பில் அவங்க சிறந்து விளங்க போகிறாங்க. அதை ஈடுபடுத்துகிறவங்க நல்ல லாபம் சம்பாதிப்பாங்க. இது மாதிரிலாம் நடக்கும். கடல் கடந்த வாணிபம் கண்டிப்பாக சிறக்கும். ஷிப்பிங் சொல்கிறோம் இல்லையா, அதில் உள்ளவங்களாம் நல்ல முன்னேற்றம் அடைவாங்க. இதெல்லாமே இந்த சுக்கிர பெயர்ச்சியில் நடக்க போகுது. இது இல்லாமல் சுக்கிரனுடைய காரகத்துவம் சொன்ன மாதிரி சுக்கிரனுடைய வந்து சுக்கிரனுக்கு அதிபதி வந்து லக்ஷ்மின்னு சொல்லக்கூடியது. அப்போ அந்த சுக்கிர பெயர்ச்சியிலலாம் நீங்கள் பொதுவாகவே வணங்கக்கூடியது மகாலட்சுமி. லக்ஷ்மி வழிபடலாம். லக்ஷ்மினா மகாலட்சுமின்ட்டு வழிபடணும் அவசியம் இல்லை. அஷ்டலட்சுமின்னு வழிபடலாம். தனலட்சுமி, தானியலட்சுமி, ஆதிலட்சுமி, ஐஸ்வர்யலட்சுமி, வித்யாலட்சுமி, சந்தானலக்ஷ்மி, இது மாதிரி எல்லா லக்ஷ்மியுமே வழிபட்டு வரலாம். கிரகலட்சுமி இப்படிலாம் சொல்லப்படுது. எல்லா விதமான வழிபாடு லட்சுமிகளை வழிபடலாம். வெள்ளிக்கிழமையில் வழிபட்டு வரலாம். சுமங்கலிகளுக்கு தாம்பூலம் கொடுக்கலாம், அவங்களுக்கு உதவி பண்ணலாம். வயது முதிர்ந்த பெண்களுக்கு வந்து உதவி ஒத்தாசம் பண்ணலாம், தான தர்மம் பண்ணலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். இதெல்லாம் செஞ்சுட்டு வந்தால் கண்டிப்பாக சுக்கிரனுடைய அருள் கண்டிப்பாக கிடைக்கும். சுக்கிரனுக்கு இது மாதிரிலாம் பண்ண பிடிக்கும். அதுக்காக தான் அப்படி சொல்லியிருக்கேன். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரணும். அவர் வந்து சொகுசான வாழ்க்கை, ஏகபோக வாழ்க்கை வாழக்கூடியவர். அப்போது மக்களுக்கு எல்லாமே அந்த சுக்கிரன் நல்ல இடத்துல இருந்து அந்த நல்ல இடத்த பார்க்கறனால வசதி வாய்ப்புகளுக்கு பெருகும். கண்டிப்பாக சாதாரண வீட்டில் இருந்தவங்க நல்ல வீட்டுக்கு போயிடுவாங்க. இது பொது பலன் தான். நல்ல வீட்டுக்கு போயிடுவாங்க கண்டிப்பாக. அவங்க நேரங்காலம் எல்லாம் பார்த்து பொறுத்து இருக்குது. அதையும் நல்லா அமைஞ்சிச்சுன்னா புது வீட்டுக்கு போயிடுவாங்க. சில பேர் வீடு கட்டி குடி போவாங்க, வீடை வந்து வடிவமைப்பாங்க, இன்டீரியர் டெக்கரேஷன் போட்டு பண்ணுவாங்க. இது மாதிரிலாம் நடக்கும். இது இல்லாமல் நாட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு, ஏன்னா அசுரகுரு அவர். அசுரகுருன்ற போது சுக்கிரன் அவர் நல்ல இடத்துலேருந்து நல்ல இடத்த பார்க்குறார். அப்போது போர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து முடிவுக்கு வரும், சமாதானமாகப்படுவாங்க, நம்மளை கண்டு பயப்படுவாங்க, இந்தியாவுடைய திறமையை கண்டு வியப்பாங்க, எல்லா நாடுகளுமே வரவேற்பாங்க, இந்திய நாட்டை பற்றி பேசுவாங்க, இந்திய நாட்டில் பொருளாதாரம் முன்னேற்றத்துக்கு வழிவகுப்பாங்க, நிறைய உதவி ஒத்தாசெல்லாம் பண்ணுவாங்க பல நாடுகள்லாம் சேர்ந்து. இதெல்லாமே நடக்க போகுது இந்த மாதிரி காலகட்டங்கள்னு சொல்லிட்டு எல்லாமே நடக்கும். இதெல்லாம் பொது பலன் சொல்லியிருக்கேன். மக்கள் எல்லாமே இதை கேட்டு நடக்கணும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிர பயிற்சி பலன் கவனமாக கேட்டு நடந்தீங்கன்னா, நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் சொல்லக்கூடிய பலன்களை கேட்டு நடந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லா நடக்கும். இது வந்து பொது பலன் தான். உங்களுக்கு தனியாக ஜாதகம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா என்னுடைய ஆலோசனைன்னு போட்டு என்னுடைய நம்பர் கொடுத்துருப்பாங்க. அதில் நீங்கள் வந்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் வரலாம், எனக்கு ஃபோன் பண்ணி பேசலாம். நான் பிஸியாக இருந்தேன்னா வாட்ஸ்அப்பில் வந்து என்ன ரிஜிஸ்டர் பண்ணலாம். அப்போ வந்து நான் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து சொல்லுவேன் ஆன்லைனில். நீங்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும். இந்த சுக்கிர பயிற்சி உங்களுக்கு எல்லா வகையிலுமே ஏற்றமாக இருக்க போகுதுன்னு சொல்லி எல்லா நாளும் பெற்று வாழ்வுன்னு சொல்லி வாழ்த்தி இப்போது பன்னிரெண்டு ராசிக்குள்ளான பலன்களை பார்க்கலாம். மேஷராசி பார்த்தீங்கன்னாக்கா இவர் பத்தாம் இடத்துல இருக்கிறார். ஒன்பதாம் இடத்துல இருந்த சுக்கிரன் இப்போ பத்தாம் இடத்துக்கு வந்திருக்கிறார். மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் இருப்பார். அப்போது பத்தாம் இடத்துல இருக்கும்போது என்ன பலன் கிடைக்கும்? அந்த பத்தாம் இடத்துல இருந்த அவர் நேரடி பார்வையாக ஏழாம் பார்வையாக நாலாம் இடத்தை பார்க்கிறார். உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்தை பார்க்கிறார். அப்போது அதுக்குண்டான பலன் என்ன, அதுதான் இப்போ சொல்ல போகிறோம். சுக்கிர பயிற்சியின் போது சுக்கிரனை பற்றி மட்டும் தான் சொல்ல முடியும். அப்போது சுக்கிரன் பத்தாம் இடத்துல இருக்கிற பலனையும் நாலாம் இடத்துக்கு பலனையும் தான் இப்போ சொல்ல போகிறேன். நீங்கள் கவனமாக கேட்டு நடந்துக்கணும். அப்போது சுக்கிரன் வந்து இது வரைக்கும் வரைக்கும் பத்தாம் இடத்துக்கு வந்திருக்காருன்னா ஒன்பதாம் இடத்துலேருந்து கண்டிப்பாக மேஷராசிக்காரர்களுக்கு உத்தியோகம் கண்டிப்பாக கிடைக்கும். பத்தாம் இடம்ன்றது உங்களுடைய ஜீவனஸ்தானம், தொழில், உத்தியோகம், வியாபாரம் இதெல்லாமே சொல்லக்கூடிய இடம். அது இல்லாமல் போட்டி பந்தயங்களை கலந்து வெற்றி பெறலாம், வேலைவாய்ப்பு கிடைக்கும். அது இல்லாமல் பண வரவும் அதிகமாக இருக்கும். ஏன்னா சுக்கிரன் வந்து லக்ஷ்மி, மகாலட்சுமி அம்சமாக சொல்லக்கூடிய கிரகமாக சொல்லப்பட்டிருக்கார். சுக்கிரனுடைய அம்சம் வந்து மகாலட்சுமி தான். அப்போது பண தேவைகள் பூர்த்தி ஆகும், உத்தியோக உயர்வு, ஊதிய உயர்வும் கிடைக்கும். அதுதான் அப்படி சொன்னேன். இன்க்ரிமெண்ட் கிடைக்கும், இன்சென்டிவ் கிடைக்கும். இன்சென்டிவ்ன்றது ஊக்கத்தொகை சொல்லுவாங்க. நல்லா வேலை செய்து பார்த்து கொடுப்பாங்க, அதுவும் கிடைக்கும்.
பல பேர் பல பேர் ப பணிபுரியக்கூடிய நிறுவனங்கள் எல்லாமே இது உண்டு. இப்போவும் நடைமுறைக்கு வந்துன்னு தான் இருக்குது. அது மாதிரிலாம் கிடைக்க போகுது உங்களுக்கு. அது இல்லாமல் போட்டி பந்தயங்களில் கலந்துக்கிட்டு வெற்றி பெறலாம். இந்த பத்தாம் இடம்ன்ற போது முயற்சியால் ஜெயம் அப்படின்னு சொல்லப்படுது. அப்போது நீங்கள் எந்த ஒரு முயற்சி பண்ணாலும் அதில் வெற்றி பெற போகிறீங்க. இது இல்லாமல் சுக்கிரனுடைய அம்சமாக விளங்கக்கூடிய மகாலட்சுமி வழிபட்டு வரலாம். சுக்கிரனுக்கு வந்து பிருகு முனிவர் அப்படின்றவர் இருக்கார். அவர் தான் லக்ஷ்மியை மகாலட்சுமியை வந்து ஒரு தந்தை என்ற ஒரு அவதாரத்தில் மகாலட்சுமியை வந்து கண்டெடுத்து அவர் வளர்த்து வந்தவர். அதனால் அந்த பிருகு முனிவரும் வழிபட்டு வரலாம். இதெல்லாம் வந்து சுக்கிரனுடைய அம்சமாக சொல்லப்பட்டிருக்கு. சுக்கிரன் அருள் கண்டிப்பாக கிடைக்கும். அது இல்லாமல் நாராயண பெருமாள், பெருமாள், நாராயணன், இது மாதிரி பலவாறாக அழைக்கக்கூடிய அந்த தசாவதாரம் கொண்ட பெருமாளை வழிபட்டு வரலாம். வெள்ளிக்கிழமையில் வழிபட்டு வரலாம். லக்ஷ்மி கோயில் போகலாம். சுமங்கலிகளுக்கு தாம்பூலம் கொடுக்கலாம், உதவி ஒத்தாசம் பண்ணலாம். திருமண வயது ஒத்த பெண்களுக்கு, ஏழை பெண்களுக்கு உதவி பண்ணிட்டு வரலாம். சுமங்கலிக்கு பெண்களுக்கு உதவி ஒத்தாசம் பண்ணலாம், கஷ்டப்படுறவங்களுக்கு இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். கணவனை இழந்த பெண்கள் இது மாதிரிலாம் அவங்களுக்கு உதவி பண்ணிட்டு வரலாம். இதெல்லாம் நீங்கள் மேஷராசிக்காரங்க பண்ணினா ரொம்ப விசேஷமாக சுக்கிரனுடைய அருள் கிடைக்கும்னு சொல்லி அடுத்தாக நாலாம் இடத்தை பார்க்குறார். இந்த பத்தாம் இடத்துலேருந்து நாலாம் இடத்தை பார்க்குறார். நாலாம் இடம் பார்க்கும் பொழுது உங்களுக்கு வீடு அமையும். அதான் சொன்ன மணி, வீடு கட்ட முடியாது கட்ட முடியாதவங்களும் கட்டலாம். கட்டி முடித்து கிரகப்பிரவேசம் பண்ண முடியாது இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக கிரகப்பிரவேசம் நடக்கும். கிரகப்பிரவேசம் நடந்து அது மூலிமா புது வீட்டுக்கு குடி போய் சந்தோஷமாக இருப்பீங்க. அந்த இடம் மாறுதலே உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். வண்டி வாகனம் சொன்ன மாதிரி புது வாகனங்கள் வாங்கும். புது வாகனமும் தயாரிப்பாங்க. அந்த புது வாகனத்தை நீங்கள் உடனே வாங்கி மகிழ்வீங்க. அதில் போயிட்டு சந்தோஷமாக இருப்பீங்க. அது இல்லாமல் இடங்கட வாங்கி போடுறதா கூட இடம் வாங்கி போடலாம். இல்லை பல பேர் குரூப்பில் வாங்குறாங்களா இடம், அந்த மாதிரி இடங்கள் வாங்கி போடலாம். அது மாதிரிலாம் செய்யலாம். இது இல்லாமல் தாயாருடைய உடல் சீரடையும். அவங்க மூலிமா வரக்கூடிய விஷயங்கள்லாம் வந்து சேரும். சில பேர் தாயாருடைய சொத்து இருக்கும், அது மூலிமா கூட வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்களுடைய ஆதரவு கிடைக்கும், அன்பு கிடைக்கும். இது மாதிரிலாம் நடக்க போகுது. அப்புறம் நண்பர்கள், உறவினர்கள், அவங்க தான் என்றைக்குமே நம்ம கூட இருக்கிறவங்க. அவங்கள அவங்களோட உதவிகளும் கண்டிப்பாக கிடைக்கும் இந்த சுக்கிரன் பார்க்கறனால. இருந்தாலும் இந்த சுக்கிரன் செவ்வாயும் ஒரு ஜாதகத்திலே சேரக்கூடாது, பார்க்கக்கூடாதுன்னு ஒரு விதி இருக்குது. அப்படி பார்க்கும்போது அது என்ன மாதிரியான பலனை கொடுக்கும், கெடுபலன் கொடுக்குன்னு பார்க்கும்போது, ஆண்களாக இருந்தால் பெண்களாலும், பெண்களாக இருந்தால் ஆண்களாலும் அது கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கும். அப்போது உங்களுக்கு பத்தாம் இடத்துல நாலாம் இடத்தை பார்க்கறனால உங்களுக்கு பெரிய பாதிப்பு வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ வேலை செய்கிற இடத்துல நீங்கள் பெண்களுடைய பழகும்போது அவங்களுடைய பழக்க வழக்கங்கள்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே மாதிரி நட்பு உறவில் கொஞ்சம் ஜாதகமாக ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். அவ்வளோதான். அதனால் பிரச்சனை வரும், அவமானப்படுத்தக்கூடிய பிரச்சனை வரும், கெட்ட பேர் வரும். அதுக்கு தான் அப்படி சொல்லியிருக்கேன். ஏன்னா நல்லது சொல்லும்போது கெட்டதும் சொல்லி தான் ஆகணும். அப்போது இந்த விஷயத்தில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டிங்கன்னா பழக்க வழக்கத்தில் நல்லபடியாக வந்துடுவீங்க. இந்த காலகட்டம் கடந்து வந்துடுவீங்க. அப்போ இந்த சுக்கிர பயிற்சி பத்தில் இருந்து நாலை பா நாலாம் இடத்தை பார்க்கறனால உங்களுக்கு எல்லா வகையிலும் ஏற்றம் கிடைக்கும், நல்லது கிடைக்கும். எப்பயுமே பத்தாம் பத்துலேருந்து நாலை பார்க்குறதும் நாலில் இருக்கிறதுக்கும் பத்தை பார்க்குறதும் ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது. அது நன்மையை கொடுக்கக்கூடிய இடமாக அமைஞ்சிருக்கு. எல்லாருமே ஒரு உயர்வை கொடுக்கக்கூடிய இடமா இது அமைஞ்சிருக்கு. அதனால் இந்த மேஷராசிக்காரங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சி கண்டிப்பாக நல்லது தான் செய்யும்னு சொல்லி நீங்கள் நிறைய தான தர்மம் பண்ணணும். தான தர்மம் பண்ணும்போது பெண்கள் சம்மந்தப்பட்ட கஷ்டப்படுறவங்க, நடக்க முடியாதவங்க, சில பெண்கள் வந்து பார்க்கறதுக்கே அருவருப்பான தேவை இருப்பாங்க. அப்படிப்பட்ட பெண்களுக்கெல்லாம் உதவி பண்ணணும். அப்போ பண்ண பண்ண சுக்கிரனோட அருள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அது இல்லாமல் சுக்கிரனுக்கு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு வேலையை எடுத்தால் முடிக்கணுன்றது அவருக்கு வேலை. அந்த மாதிரி ஒரு சுறு சோம்பலாக இருக்கணும்னு பிடிக்காது அவருக்கு. சுறுசுறுப்பாக இருக்கணும், ஆக்டிவாக இருக்கணும். இந்த மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னாக்கே அவருடைய அருள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைச்சி இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். எல்லா நலமும் பெற்று வாழ போகிறீங்கன்னு சொல்லி இந்த மேஷராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சி நல்ல விஷயங்கள் தான் கொடுக்கும்போது சொல்லி நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம்னு பார்க்கும்போது இந்த சுக்கிர பயிற்சி காலகட்டத்தில் சுக்கிரனுக்கு வந்து லக்ஷ்மி சொல்கிற மாதிரி வள்ளி, முருகப்பெருமானுடைய இரு மனைவியரில் வள்ளியும் குறிக்கக்கூடிய கிரகமாக அந்த சுக்கிரன் விளங்குகிறார். அப்போது வள்ளியும் அதிதேவதையாக இருக்கிறாங்க. அப்போ லக்ஷ்மி வள்ளி தேவி இந்த ரெண்டு பேரும் சேர்த்துல முருகனுடைய வள்ளி தேவான சமேத முருகரை வழிபடலாம், லக்ஷ்மி நாராயண பெருமாளை வழிபடலாம். இந்த மாதிரி வழிபட்டு வந்தீங்கன்னா ரொம்ப விசேஷமாக இருக்கும்னு சொல்லிட்டு இந்த மலை மேலே இருக்கிற முருகப்பெருமானோ அல்லது பெருமாளோ வழிபட்டு வந்தால் உங்களுக்கு ரொம்ப விசேஷமாக இருக்கும்னு சொல்லி இதை பண்ணிட்டு வாங்க. வெள்ளிக்கிழமையில் பண்ணிட்டு வாங்க, செவ்வாய்க்கிழமையில் பண்ணிட்டு வாங்க. இது மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த சுக்கிர பயிற்சி உங்களுக்கு எல்லா வகையிலும் ஏற்றமாக இருக்கும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.